சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
எதுக்கு இந்த வீண் பேச்சு? இத பாருங்க, அந்த கருவை கலைக்கிறதுக்கு அவளுக்கும் இஷ்டம் இல்ல, எனக்கும் உடன்பாடு இல்ல. இதுக்கு சம்மதம்னு உங்க மாப்பிள்ள வந்து அவளை கூப்பிட்டாருன்னா நான் தாராளமா அனுப்பி வைக்கிறேன். இல்ல கருவை கலைச்சுதான் ஆகணும்னு அவர் முரண்டு பிடிச்சாருன்னா அவ நாலு குழந்தைக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு இங்கேயே சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். இதுதான் என்னோட முடிவு.
நீ சொல்கிறது நியாயந்தாம்மா. மாப்பிள்ளை கிட்ட இதை பற்றி நான் பேசி பார்க்குறேன். சுமதி, நான் போயிட்டு வரேம்மா. மனசை போட்டு குழப்பிக்காத, தன்னம்பிக்கையோடு இரு. உன்னை கையோடு கூட்டிகிட்டு வரேன்னு அனுகிட்ட சொன்னேன், முடியல. எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. சமாளித்து தானே ஆகணும். வரேம்மா.
அந்தஸ்து கௌரவம் இப்படி எதையுமே விட்டு கொடுக்காத ஒரு பெரிய மனுஷன் உங்களை பத்தி இந்த ஊர் பூரா எவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? அது தெரியாம எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க கிட்ட போய் சமாதானம் பேசிருக்கீங்க. ஏன் மாமா, உங்க உங்க தகுதிக்கு போய் நீங்க அவங்க வாசப்படி மிதிக்கலாமா மாமா?
வேற என்ன மாப்பிள்ளை பண்ண சொல்கிறீங்க? சுமதி இல்லாமல் அனு சாப்பிட மாட்டேங்கிறா, சரியாக தூங்கவும் மாட்டேங்கிறா. சுமதி யாரு? இந்த வீட்டில் ஒருத்தி, என் மக. அவளை அங்கே விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்?
ஆமா, நீங்க தான் மக மகன் உருகுறீங்க. ஆனா அவ திட்டம் போட்டு இந்த குடும்பத்துக்கு வந்திருக்கா. ஆனா இதை தெரிஞ்சுக்காம நீங்களும் அந்த காஞ்சனாவோட சேர்ந்துக்கிட்டு இந்த சதி திட்டத்துக்கு உடந்தையா இருந்திருக்கீங்க. ஏற்கனவே எங்க குடும்பத்துக்கும் அந்த காஞ்சனா குடும்பத்துக்கும் பகை, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அந்த காஞ்சனாவோட பேச்சு கேட்டு சுமதியை தள்ள கட்டி வச்சீங்க. காஞ்சனாவோட குழந்தை படிக்கிற டியூஷன் சென்டர்ல ஏன் குழந்தை படிக்க கூடாதுன்னு அந்த டியூஷன் சென்டரை விட்டே நிறுத்தினேன். அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம நீங்களும் அதே இடத்துல போய் சேர்த்தீங்க. அது அவங்களுக்கு வசதியா போயிடுச்சு. சுமதி நம்ம வீட்டுக்கு வந்து அனுக்காக தான் வந்தேன், அப்பாவுக்காக தான் வந்தேன்னு இவ்வளவு நடிச்சு நம்மளை ஏமாத்திட்டு இருக்கா.
மாப்பிள்ளை, பார்க்குற பார்வையில் தான் கோளாறு. நீங்கள் தான் எதை எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டு காஞ்சனாவையும் சுமதியும் பற்றி தப்பாக நினைக்கிறீங்க. காஞ்சனா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அண்ணன் வாழ வேண்டிய வயசில் துணை இழந்துட்டு நிற்கிறாரு. அனு தாய்ப்பாசத்தை இழந்து தவிக்கிறா. அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு காஞ்சனா தான் என்கிட்ட வந்து சொன்னான்.
சுமதி தான் உங்களுக்கு பொருத்தமானவளாக இருப்பான்னு அவ தான் என்கிட்ட சொன்னான். நல்ல எண்ணத்தில் தான் அவ சொன்னான்.
நல்ல எண்ணத்துல சொன்னதை நீங்க ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சிங்க?
நான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு தெரிஞ்சா நல்ல விஷயமா இருந்தாலும் அவங்க வேண்டான்னு சொல்லிடுவாங்க, அதனால் சொல்ல வேண்டான்னு சொன்னான். நான் விட்டுட்டேன்.
ஓஹோ, மருந்துல தேன் கலந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களை ஏமாத்திருக்காங்க. நீங்களும் ஏமாந்து இப்ப என்னையும் ஏமாத்திருக்கீங்க.
மாப்பிள்ள, என்னை பொறுத்த வரைக்கும் காஞ்சனா அடுத்தவங்களுக்கு எடுக்கிற பொண்ணு கிடையாது. அவ நல்லவளா கெட்டவளாங்கிற ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. இந்த குடும்பத்தில் மறுபடியும் சந்தோஷம்னு ஒன்று வந்திருக்குதுன்னா அதுக்கு காரணம் அந்த சுமதி தான். சுமதி மேலே எந்த தப்பும் கிடையாது. காஞ்சனா மேலே இருக்கிற கோபத்தில் சுமதியை பழிவாங்குற எண்ணத்தை தயவு செஞ்சு விட்டுடுங்க.
இல்ல மாமா, சுமதி என்னை ஏமாத்திட்டா. நான் என் வயித்துல ஒரு குழந்தைய சுமக்க ஆசைப்பட மாட்டேன்னு அனு மேல சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இப்ப நாள் கணக்கு தவறி போச்சு, அது இதுன்னு காரணம் சொல்லி மழுப்புறா.
குழந்தைங்கிறது நீங்கள் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் சுமதியை மட்டும் எப்படி குத்தம் சொல்ல முடியும்?
காஞ்சனா திட்டப்படி சுமதி காய நகர்த்தினா குத்தம் சொல்லாம எப்படி மாமா இருக்க முடியும்? நான் முடிவா சொல்லிட்டேன், சுமதி அவ வயத்துல இருக்கிற குழந்தைய அழிச்சாதான் அவ என் கூட வாழ முடியும். இல்லைன்னா அவ அங்கேயே இருந்துட்டு போட்டோம், அவ எனக்கு தேவையில்லை.
மாப்பிள்ள, தேவையில்லாத பிடிவாதமெல்லாம் வேணாம். உங்கள் ரெண்டு பேரால் அந்த குழந்தையோட எதிர்காலம் பாதிச்சிடக்கூடாது. அந்த குழந்தை தாய்ப்பாசத்துக்காக ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கா. நாளைக்கு ஏதாவது ஒன்று அவளுக்கு ஆச்சுன்னா அந்த பாவம் உங்களை சும்மா விடாது. பெரியவங்களோட கோபத்தால் பூ மாதிரி இருக்க அந்த குழந்தையோட மனசை கறிக்கிடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நிதானமாக யோசிச்சு பாருங்க.
கீதா, கீதா, ஷோவா. ஆமாம் கீதா, எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது. பத்து நிமிஷத்துக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
என்னங்க ஆஃபீஸில் நிறைய வேலையா? நான் வேணா தைலம் தேய்ச்சி விட்டுமா?
இல்லை இல்லை வேணாம், அதெல்லாம் வேணாம், தானாக சரியாக போயிடும்.
இல்லை, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு திடீர்னு தலைவலின்னு சொல்றீங்க. சாப்பாட்டில் ஏதாவது ப்ராப்ளமா?
ஆஹா, எதை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சனோ அதை பற்றியே பேசுகிறாளே.
என்னங்க மதியானம் நல்லா சாப்பிட்டீங்களா?
சாப்பாட்டில் என்ன குறை வரப்போகுது கீதா? நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு தானே கொடுத்தமிச்ச. அதுலேயும் இந்த சிக்கன் சூப் இருக்கே, ம் சூப்பர். அது அந்த சொரா புட்டில் உப்பு தான் கொஞ்சம் தூக்கலாக இருந்ததை தவிர டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது கீதா.
ஓஹோ சரி, நாளைக்கு பார்த்து செய்கிறேன்.
ஆ,
அப்புறம்
அப்புறம் என்ன? ஆ, வழக்கமாக வைப்பி அவிச்ச முட்டை, அதுவும் நல்லா இருந்தது.
பொய் சொல்லாதீங்க, நீங்க மத்தியானம் சாப்பிட்டீங்களா இல்லையா?
என்ன கீதா இப்படி கேட்குற? வயிறு நிறைய சாப்பிட்டேன். ஆசையாக நீ பண்ணி கொடுக்குற, நான் சாப்பிடாம இருப்பேனா கீதா?
திரும்ப திரும்ப பொய் சொன்னா உண்மையாயிடாது. நீங்க இன்னைக்கு சாப்பிடல. என்ன முழிக்கிறீங்க? இன்னைக்கே கிருத்திகை. நம்ம குடும்ப கஷ்டம் தீரணும்னு முருகனுக்கு வேண்டிக்கிட்டு நான் விரதம் இருக்கேன். அதான் முருங்கக்காய் சாம்பாரும் முட்டைகோஸ் பொரியலும் தக்காளி ரசமும் சமைச்சு கொடுத்து அனுப்புனேன்.
இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க கேரியரை ஓபன் பண்ணவே இல்லைன்னு தெரியுது.
ஆமாம் கீதா, நான் இன்னைக்கு சாப்பிடல.
அப்புறம் எதுக்கு என்கிட்ட பொய் சொல்றீங்க?
உன் மனசு வருத்தப்படுமே தான் நான் பொய் சொன்னேன். எனக்கு இன்னைக்கு மூடே சரியில்லை கீதா.
ஏன், என்ன பிரச்சனை?
விரக்தி. இவ்வளோ நாள் நல்ல வேலை கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். இப்போது நல்ல வேலை கிடைச்சும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
என்ன சொல்றீங்க?
பின்ன என்ன கீதா, நான் வேலைக்கு போய் சேர்ந்த நேரம் என் முதலாளி சம்பளமே கொடுக்காம மேலே போய் சேர்ந்துட்டான். நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. உன் முதலாளிகிட்ட வாங்கின பணத்துக்காக தினமும் ஓவர் டைம் பார்க்குற. இதில் எனக்கு வேற வகை வகையாக சமைச்சு போட்டுட்டு இருக்க. பத்தாத குறைக்கு கோயில் உண்டியில் வேற பணம் போடுறேன்னு வேண்டிகிட்டு இருக்க. இவ்வளோ துக்கத்தை மனசில் வச்சுக்கிட்டு நான் எப்படி நிம்மதியாக சாப்பிட முடியும்? அதான் நீ கொடுத்த சாப்பாட்டை எங்கள் ஆஃபீஸ் பியூன்ட்ட கொடுத்து சாப்பிட்றான்னு சொல்லிட்டேன். பாத்தியா கீதா, நீ இந்த மாதிரி ஃபீல் பண்ணி என்னடா அது நம்ம ஆசை ஆசையாக சமைச்சு கொடுத்ததை நம்ம புருஷன் சாப்பிட முடியலையேன்னு வேதனைப்படுவேன்னு தான் நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன் Geetha. I am sorry Geetha.
ஐயோ என்னங்க இது, என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு. நமக்கு நல்ல நேரம் வீட்டு வாசலை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சம்பளம் வந்துட்டா எல்லா பிரச்சனையும் ஈஸியா முடிச்சிடலாம்.
ம், சம்பளம் அது வந்துட்டா தான் பிரச்சனையே இல்லையே.
கண்டிப்பா வருங்க. பெரிய கம்பெனி, அவ்வளோ ஈஸியா விட்டுற மாட்டாங்க. நீங்க அதையும் இதையும் கவலைப்பட்டுக்கிட்டு சாப்பிடாம இருந்து உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க.
என்ன கீதா இப்படி எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் நீயே ஏற்றுக்கிறேங்கிற?
இங்க பாருங்க, புருஷனோட கஷ்டத்தை சுமந்து ஜீரணிக்கிறதாங்க பொண்டாட்டி. நீங்க நல்லா இருந்து உழைச்சாதானே நான் நல்லா இருக்க முடியும். மத்தியானத்துல இருந்து சாப்பிடாம இருக்கீங்க, ரொம்ப டயர்டா இருக்கும். போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
யப்பா. ம்.
உங்கள் கணவர் மேலே நீங்கள் தொடுத்திருக்கிற விவாகரத்து கேஸுக்கான நோட்டீஸ் ஜெராக்ஸ் காப்பி இதை நீங்களே வச்சுக்கோங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் தகுந்த காரணத்தை சொல்ல முடியாதனால தான் என்னால் இந்த கேஸை எடுத்துக்க முடியல. இன்னைக்கு ஒரு காரணம் சொன்னீங்க பாருங்க, அது போதும். அதை வச்சே உங்கள் கணவர்கிட்டேருந்து விடுதலை நான் வாங்கி தர முடியும். நீங்கள் சந்தோஷமாக போகலாம்.
அப்ப நிச்சயமா டைவர்ஸ் கிடைச்சிருமா சார்?
நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கு சொன்ன காரணத்தை முன்னாடியே சொல்லியிருந்தா எப்போவோ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கலாம். Okay, better late than never. நீங்கள் தைரியமாக போங்க. இந்த கேஸை நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
சிவராமன், நானே உங்களை கூப்பிடலான் இருந்தேன். கொபராய் கம்பெனிக்கு லெட்டர் அனுப்பிட்டீங்களா?
நேற்றுக்கே டெஸ்பேச் பண்ணியாச்சு மேடம்.
ஆ, லார்சன் கம்பெனிலேருந்து வர வேண்டிய செக்ஸ் வந்தாச்சா?
இன்னும் வரல மேடம்.
என்ன சிவராமன், ஒரு தடவை ஞாபகப்படுத்துறது இல்லையா?
ஃபோன் பண்ண மேடம், இன்னைக்கு ஒரு ஃபேக்ஸ் வந்திருக்கு. இந்த வீக் எண்டுக்குள்ளே செக் அனுப்பிச்சிடுறாங்களாம்.
ஓ,
மேடம், உங்களை தேடி யாரோ லேடி வந்திருக்காங்க.
யாருன்னு சொன்னாங்களா?
யாருன்னு சொல்லலை, வாசுகின்னு சொன்னாங்க. உங்களை தெரியுமா?
வர சொல்லுங்க.
Okay madam.
வணக்கம் மேடம்.
வணக்கம். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
நான் கீதாவோட ஹாஸ்டல் ரூம்மேட்டா இருக்கேன்.
ஓ, கீதாவோட ரூம்மேட்டா?
ம், Thanks madam.
உட்காருங்க உட்காருங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
உங்ககிட்ட பியூனா வேலை பார்க்குறாரே கண்ணன், அவரோட சம்சாரம்னா.
அப்படியா? கண்ணன் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வரலையே.
அதை பத்தி பேசதான் மேடம் வந்தேன். எப்பெல்லாம் சம்பளம் வாங்குறாரோ அதுக்கப்புறம் நாலு நாளைக்கு ஆபீஸ்க்கு மட்டும் இல்ல, வீட்டுக்கே வர மாட்டேங்கிறாரு.
ஆ, நான் கூட கேட்டேன், ஏதோ அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பார்க்கறதுக்காக ஈரோடு போறேன்னு சொன்னாரு.
இல்ல மேடம், அவர் உங்ககிட்ட பொய் சொல்லிருக்காரு.
பொய்யா?
இல்ல மேடம், அவர் உங்ககிட்ட பொய் சொல்லிருக்காரு.
பொய்யா?
ஆமா மேடம், எப்பெல்லாம் நீங்க அவருக்கு சம்பளம் கொடுக்குறீங்களோ அப்பெல்லாம் காசு எடுத்துக்கிட்டு போய் சீட்டு விளையாண்டுட்டு நாலு நாளுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே வருவாரு. நீங்க கொடுக்குற சம்பளத்துல ஒரு ரூபாய கூட வீட்டுக்கு தரதில்ல. நானும் எத்தனையோ தடவை அழுது பார்த்தேன், பேசி பார்த்தேன், அவர் கேட்குற மாதிரி இல்ல. அவர் மூஞ்ச பார்க்க பிடிக்காம கொஞ்ச நாள் கோச்சுக்கிட்டு ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல்ல போய் இருந்தேன். ஏதோ நான் பிரைவேட் ஸ்கூல்ல வேலை செய்யறதால அங்க கொடுக்குற ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்துல தான் குடும்பத்தையே நடத்திட்டு இருக்கேன். அவர் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு. நீங்க தான் அவருக்கு நல்ல புத்தி சொல்லி புரிய வைக்கணும்.
உங்க புருஷன் போய் சீட்டு விளையாடுற இடம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மேடம்.
ஒரு நிமிஷம். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் இருக்காரா? வணக்கம் சார், நான் ஜெட்லைன் கொரியர்ஸ்லேருந்து மேனேஜர் காஞ்சனா பேசுகிறேன். ஒன் செகண்ட் சார், அந்த இடத்தோட அட்ரஸ் என்னமா?
ஆ, நான் ஷோப்பா. எல்லாம் போச்சா? நீங்கெல்லாம் ஃபுல்லா?
நான் ஃபுல்லு, என்ன விட்டுருங்கப்பா அம்பேல்.
என்னப்பா ரவி, காசெல்லாம் போச்சா?
நானும் ஃபுல் தான்.
வரிசையா ஜெயிச்சுக்கிட்டு இருந்த, இப்போ பட்ட நாமந்தான். ஃபுல்லுன்னா போடு அமௌண்ட்டை.
பொண்டாட்டிக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த காசு எல்லாம் போச்சியா.
எல்லாம் போச்சு இல்ல, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே?
ஏய் என்ன எங்கள் தலைவர் ரவியை சாதாரணமாக நினச்சியா? இப்போ விட்ட காசெல்லாம் பிடிக்கல, என் பேரை மாற்றி வச்சு கூப்பிடு.
விட்டத்தை தான் பிடிப்பாரு. இப்போ கைக்கு போகிறது காசு இல்லை, நீயா கொடுப்ப?
தலைவா என்ன தலைவா எந்திரிக்கிறீங்க, உட்காருங்க. இவங்கெல்லாம் பேசுறத பார்த்தா என் ரத்தம் கொதிக்குது தலைவா. பைக்கை வச்சு ஆடுங்க, விட்ட காசெல்லாம் பிடிச்சிருவோம்.
ஏ நீ ஒருத்தம்பா, நான் அந்த வண்டி வச்சு தான் என் பொண்டாட்டிட்ட பந்தா காமிச்சிட்டு இருக்கேன். ஆளை விடுப்பா, நான் வரேன்.
தலைவா என்ன தலைவா, ஆம்பளைனா ஒரு தைரியம் வேணும். வண்டியை வச்சு ஆடுங்க, எல்லாத்தையும் தோக்கடிச்சிருவோம். எடுங்க எடுங்க வண்டி சாவி எடுங்க எடுங்க.
என்னங்கய்யா நீங்கள் இது வண்டி ம் வேணாம். வண்டி போச்சுன்னா என் பொண்டாட்டிகிட்ட பதில் சொல்ல முடியாதுப்பா. வேணாம் வேணாம்.
நீ போய் பொண்டாட்டிக்கு பயந்தா எப்படி?
தலைவா என்ன தலைவா யோசிக்கிறீங்க? ஒரு செகண்ட்ல அதிர்ஷ்டம் மிஸ் ஆயும் தலைவா, வைங்க.
என்னப்பா யோசிக்கிற? ஒரு காரியம் பண்ணுவோமா? இப்போ நீ உன் பைக்கை வச்சு ஆடுற, அதுல நீ ஜெயிச்சிட்டீன்னா என்னோட பைக்கை நீ எடுத்துக்கிற. அப்படி நீ தோத்துட்ட உன் பைக்கை நான் எடுத்துக்குவேன். சரிதானா?
என்ன சரிதானா? நீ ஜெயிச்சினா வண்டியை எடுத்துக்கயா. யோ நீ போடியா போடியா. என்ன தலைவா நீங்க?
ஐயோ வேணாயா, சொல்கிறது கேளியா.
ஆடா நீங்க வேற பேசாம
வேணாயா,
என்ன அது?
போடியா. நீ போடு போடு, சீக்கிரம் போடு.
போடியா.
இந்த ஆட்டம் பாரு தலைவை ஜெயிக்கிறத. இந்த தலைவா நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
அது வேணாம் வேணாம் வேணாம். வை.
சீக்கிரம் ஆடியா ஏடியா.
ஆ போடுப்பா.
என்னையா காடு வருது. ச்சே,
நான் டிக்கு, நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்.
இதுக்கு தான்யா வேணான்னு சொன்னேன். என்னையா நீங்கள் போங்க.
வாங்க சார். ஆமா, ஏதோ அம்மாவை பார்க்கறதுக்காக ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போனீங்களே, இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருந்து வரீங்க? வழியில ஏதாவது பிரச்சனையா?
இல்லை மேடம் வந்து
உனக்கெல்லாம் எதுக்கு என் பொண்டாட்டி புள்ள?
வெக்கமா இல்ல? வாங்குற சம்பளத்தெல்லாம் சீட்டாடி தொலைச்சினா அவங்க என்ன வயித்துல ஈர துணியா போட்டுக்குவாங்க? கொஞ்சமாவது ஈவு இறக்க வேணையா? உனக்கு பொண்டாட்டி புள்ளைய விட சீட்டாடுறது முக்கியமா போச்சா? இதனால எத்தனை குடும்பம் நாசமா இருக்குன்னு தெரியுமா உனக்கு? ஏன்யா ஏன் இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழறதுக்கு தெரியாம ஏன் இப்படி சீரழிஞ்சு போற? இவ வேலைக்கு போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கலன்னா உன் பிள்ளைங்க கதி என்ன இருக்கும்? இந்நேரம் அதுக்கு செத்த இடம் புல்லு முளைச்சு போயிருக்கும். உனக்கு என்ன கவலை? அத சம்பாதிச்சு போட பொண்டாட்டி இருக்காளே, ஜாலியா ஊர் சுத்திட்டு சீட்டாடிட்டு வர. இத பார், இதே மாதிரி நீ பண்ணிட்டு இருந்த உன் வேலைய பொண்டாட்டி கொடுத்துருவேன். அப்புறம் நீ நடு தெருவுல தான் நிக்கணும். ஜாக்கிரதை.
மேடம், நான் ஒவ்வொரு தடவை சீட்டு விளையாண்டு தோக்கும் போதும் இனிமேல் சீட்டே விளையாடக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனால் கைக்கு சம்பளம் வந்தோன்னே கை அரிக்க ஆரம்பிச்சிருது மேடம். என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல மேடம்.
அப்படியா? ஏதாவது தோல் வியாதியா இருக்கும், வாங்க ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுறேன். போயா நீயும் உன் காரணமும்.
மேடம், இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாரு. யோ நீ வாயா.
வாங்க.
நூறு ரூபாய் வச்சு ஆடுற அளவுக்கு நீங்க பெரிய ஆளாடா? போட்டேன்னா ஓய், நீ எவ்வளோடா வச்சு விளையாடுன?
சார் சார் அடிக்காதீங்க சார்.
சார் பத்து இருபது வச்சு விளையாடும்.
பத்து இருபது போட்டேன்னா.
இன்ஸ்பெக்டர், நான் ஒர்க் பண்ற ஆபீஸ்ல தான் இவர் பியூன் வேலை பார்க்கறாரு. இவருக்காக நான் எந்த வக்காலத்தும் வாங்க போறதில்ல. நீங்க சட்டப்படி என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க.
ஐயோ, என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? நீங்க அவரை மீட்டு கூட்டிட்டு வருவீங்கன்னு தானே நான் உங்க கூட வந்தேன்.
எதுக்கு அழற நீ? முதல்ல அழறத நிறுத்து. புருஷன் தப்பு பண்ணா மரியாதையா சொல்லி பார்க்கணும். கேட்கலன்னா பொடரியில அடிச்சாவது திருத்தணும்.
யோ, இவனை உள்ள கூட்டு போயா.
Okay sir.
நல்லா சொன்னீங்கம்மா. இவனாச்சும் பரவாயில்ல, இதோ நிக்கிறானே அவன், இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பைக்கை வச்சு சீட்டாடி இருக்கான். டேய் இங்க வாடா வாடா. தப்பு பண்ணும்போது வெக்கப்படல, இப்ப மாட்டிக்கிட்ட உடனே முகத்தை மூடிக்கிட்டியா? எடுறா.
இன்ஸ்பெக்டர்.